சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. அருள் தரும் தெய்வ சேக்கிழார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளி செய்த 12வது திருமுறை திருத்தொண்டர்களின் மாக்கதை பெரிய புராணம். இதில் 28வது பாடல். 28வது பாடலை சிந்திப்பதற்கு சிவபெருமான் இன்று நமக்கு திருவருள் அருளியிருக்கிறார். திருமலை சருக்கத்தில் 28வது பாடல். திருச்சிற்றம்பலம். கைகள் கூப்பி தொழுதெழுந்த திசை, கைகள் கூப்பி தொழுதெழுந்த திசை மெய்யில் ஆனந்த வாரி விரவிட செய்யநீல் சடை மாமுனி செவ்வுழி ஐயம் நீங்க வினவுவோர் அந்தணர். செய்யநீல் சடை மாமுனி செவ்வுழி ஐயம் நீங்க வினவுவோர் அந்தணர், வினவுவோர் அந்தணர். திருச்சிற்றம்பலம். இந்த பாடல் அந்த கைலாயமலையில் ஒரு 1000 கதிரவன்கள் ஒன்று சேர்ந்தது போல ஒரு ஒளி அங்கே மேலே தோன்றி நம்ம நம்பி ஆரூரர் பெருமான் அப்படி போகிறாரு. அப்படி போகும்பொழுது அங்கே இருந்த உபமன்யு முனிவர் தன்னுடைய அந்த பேரொளியை பார்த்து தன்னுடைய தவத்தால் ஆஹா வர்றது நம்பி ஆரூரர் அப்படிங்கிறத தெரிஞ்சு தன்னுடைய கைகளை கூப்பி இவ்வாறு தாம் உணர்ந்த வகையில் கைகளை குவித்து தொழுது கொண்டே அந்த அந்த ஒளி செல்லும் திசை நோக்கி தாம் உடல் முழுதும் ஆனந்த வெள்ளம் பெருக, அதாவது ஆனந்த வெள்ளம் பெருக நீண்ட சிவந்த நீண்ட சடையுடைய அந்த முனிவர் செல்கின்ற பொழுது ஆண்டு உள்ள மாதவர்கள் தாம் ஐயம் நீங்க இங்கு ஒரு வினாவை அவரிடம் வினவினர். அங்கே இருக்கிற ஐயர் அப்படின்னா உயர்ந்தவர் அப்படின்னு அர்த்தம். மாதவம், மாதவர்னா மாதவம் உடையவர்கள் எல்லாமே அந்த கைலாயத்தில் இருக்கிறாங்க. என்னடா இது, உபமன்யு முனிவர் ஒரு ஒளிப்பிழம்பம் நோக்கி தன்னுடைய உடல் முழுசும் ஆனந்த வெள்ளத்தில் மூழ்கி இப்படி அவர் கையை தொழுத கையினராகி அப்படி போய்கிட்டு இருக்கிறாரு, என்ன அப்படின்னு அவர்கிட்ட எல்லாமே ஒரு கேள்வி கேட்குறாங்க. யாருக்கிட்ட? உபமன்யு முனிவர்கிட்ட. அப்போ சுவாமி தேவார பாடல்களை தான் பாடிட்டு மேலே போனாங்க சுந்தரமூர்த்தி சுவாமிகள். அப்படிப்பட்ட சுந்தரமூர்த்தி சுவாமிகள் மேலே போகிறத பார்த்துட்டு பெரிய மாமுனிவர், சிவசிந்தனையில் எப்பொழுதும் இருப்பவர், அவர் ரெண்டு கைகளையும் குவித்து அந்த சுந்தரமூர்த்தி சுவாமிகளை நோக்கி தன்னுடைய உடல் முழுதும் ஆனந்த வெள்ளம் பெருக, கையை கும்பிட்டுக்கிட்டு ஆனந்த வெள்ளம் பெருக அப்படி பின்னாடியே போனாராம். அது அங்கே உள்ளவங்கெல்லாம் கேட்குறாங்களாம். அது அடுத்த பாடலில் வரும். அப்போ இப்போ இதுக்கு நம்ம என்ன சிந்திக்கணும் அப்படின்னா, தேவார பாடல்களை பாடுபவர்களுக்கு கைலாசத்தில் எந்த அளவுக்கு வரவேற்பு இருக்கிறது. பெரிய பெரிய முனிவர்கள், மாதவம் உள்ளவர்கள் எல்லாமே கையெடுத்து வணங்கி அங்கே நம்மளை வரவேற்பாங்க அப்படிங்கிறது தான். இதையெல்லாம் நமக்கு எங்கே சொல்கிறாருன்னா, சுந்தரமூர்த்தி சுவாமிகள் ஒரு பாட்டு எழுதி கீழே அனுப்புகிறாரு. ஏ கடலரையான், இதை கொண்டு கீழே கொண்டு கொடு அப்படின்னு, அந்த அஞ்சைப்பட்டை கொண்டு கொடுப்பான்னு. எது? ஏழாவது தமிழ் வேதத்தில் தான் என்னை முன்படைத்தான் அப்படிங்கிற அந்த பாடலில் சொல்லுவார். மந்திர மாமுனிவர் இவர் யாரென எம்பெருமான் அப்படின்னு சொல்லும்போது அந்த பாடலில் எனக்கு மேலே எப்படியெல்லாம் வரவேற்பு கிடைச்சிது, யாரெல்லாம் என்னை தொழுதார்கள் அப்படிங்கிறதெல்லாம் அந்த பாட்டில் இந்திரன், மால், பிரமன், எழிலார்மிகு தேவரெல்லாம் வந்து எதிர்கொள்ள மற்ற யானை அருள் புரிந்து வழி தந்தனுக்கு ஏறுவதோர் அப்படின்னு சொல்லி அந்த பாடலில் வந்து இப்படி பெருமான் வந்து எல்லா தேவர்களும் முனிவர்களும் மகரிஷிகளும் வந்து கரம் குவித்து அவரை வரவேற்று அந்த கைலாசத்தில் வரவேற்றாங்களாம். அப்படி மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டுழைந்தேன் அப்படிங்கிறார். பா, இந்த மண்ணுலகத்தில் பிறந்து உனக்கு வழிபாடு செய்கிறவங்களுக்கும் உனக்கு சிவபூஜை செய்கிறவங்களுக்கும் தேவார திருமுறைகளை உணர்ந்து ஓதுறவர்களுக்கும் உன்னுடைய கோயில் திருப்பணிக்கு நல்ல செயல்களுக்காக பொருளுதவி தருவர்களுக்கும் உன் மேலே அன்பு உள்ளவர்களுக்கு எல்லாம் கைலாசத்தில் இடம் உண்டு, பெரிய வரவேற்பு உண்டு அப்படின்னு சொல்லி அந்த ஏழாவது தமிழ் வேதத்தில் கடைசி பாடல் சுந்தரமூர்த்தி சுவாமியோட பாடலில் நம்ம வந்து தெளிவாக அதை பார்க்கலாம். அந்த பாடலுக்கெல்லாம் பொருள் நம்ம படிக்கணும். அந்த பாடல் முழுக்க சரியான பொருள் நிறைந்த பாடல். மேலே போனால் நமக்கு அந்த மண்ணுலகில் பிறந்து நம்மை வாழ்த்தும் வழியடியார் பொன்னுலகம் பெறுதல் தொண்டனேன் என்று கண்டுழிந்தேன்கிறார். பொன்னுலகம்ங்கிறது அந்த கைலாசம். கைலாசத்தில் நமக்கு இடம் உண்டுங்கிறத நம்ம சிந்திக்க வேண்டிய ஒரு விஷயமாக இந்த 28வது பாடலை நிறைவு செய்கிறேன். நாளை 29வது பாடலை சந்திப்போம். சிவா திருச்சிற்றம்பலம். அடியார்க்கு அடியேன் சிவபாலா.